தமிழகத்துக்கு தனி குணம் இருக்கிறது, டெல்லிக்கு அடிமைப்பட்டு இருக்காது அப்படின்னு சொல்லி சிஎம் பேசியிருக்கிறாரு. அது உங்களுடைய கருத்து?
தமிழர்களுக்கு தான் தனி குணம் இருக்கு. தமிழகத்துக்கு எங்க இருக்குது? தமிழகத்துல யாரு அப்படிலாம் தனித்த குணம் படைத்தவர்கள் வந்து அப்படின்னா வந்து சும்மா எல்லாரும் சொல்லணுங்கிறதுக்காக ஒரு உரையாடலாம் சொல்லி வைக்கணும். தமிழர்களுக்கு தனித்த குணம் இருக்கு இந்த நிலப்பரப்பு முழுதும். என்ன தனித்த குணம் தமிழ்நாட்டுக்கு? என்ன காட்டிட்டாங்க அவங்க? இந்த இந்திய ஒன்றிய அரசுகளோடு கூட்டணி வச்சு ஆட்சியில இருந்துக்கிட்டு அப்புறம் மாநில தன்னாட்சியை பேசுனா எப்படி? நான் கேட்கறதுக்கு ஒவ்வொன்றா நீங்க பதில் சொல்லணும். இந்திய திணிச்சது யாரு? காங்கிரஸ். காங்கிரஸ். அதை எதிர்த்து போராடினது யாரு? இந்த நிலம் முழுமைக்கும் தமிழன் மட்டும்தான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த இத்தனை மாநிலங்கள்ல ஒருத்தன் தான் போராடினான். நான் அவனுக்கு தான் இந்த பியூர் ரேஸுங்கிற தூய ரத்தம் இருக்கிற இனம் உணர்த்த ஒருத்தனா தான் இருக்கான். அப்ப போராடும் போது திருப்பி எவன் இந்திய திணிச்சானோ அவனோட கூட்டணி வச்சது யாரு? அற்ப தேர்தல் அரசியல் பதவிக்காக, வெற்றிக்காக, பதவிக்காக இந்த கட்சிகள் தான். இந்த மாநில உரிமையெல்லாம் பறித்து கொண்டு போன பெருமக்கள் யாரு? இந்த கட்சி தான், காங்கிரஸ் தான். அந்த மாநில உரிமையெல்லாம் பறித்து கொண்டு போகும்போது ஆட்சியில் இருந்த பெருமக்கள் யாரு? இன்னைக்கு தீர்மானம் நிறைவேற்றிய பெருமக்கள் தான். இந்த தனித்த குணம் பேசுறாங்களே இவங்க தான். சும்மா ஒரு வெற்று இதுக்காக அப்படி அப்படி பேசுறது. வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும், எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், இதெல்லாம் சொல்றதா? தமிழர் என்று சொல்லடா, தலைநிமிர்ந்து நில்லடா அப்படின்னா சும்மா ஒரு முழக்கம். அதெல்லாம் இருக்கா? தமிழகத்துக்கென்று இன்னும் தனி குணம் இருக்குது. ஊழல் லஞ்சத்துல ஊறி திளைச்சதுல ஊழல்ல முதல் இடத்துல இருக்குது. இது தனி குணமா? இது அறம் சார்ந்து வாழ்ந்த மறவர்களின் கூட்டத்துல இது இப்படித்தான் இருக்குதா சொல்லுங்க? கும்பிடுற கோயிலுக்குள்ள எல்லாரும் ஒன்னா போய் கும்பிட முடியல. இது ஒரு தமிழகத்துக்கு தனி குணமா? எதையாவது சொல்றதுதான். இந்தியாவிலேயே இளம் விதைகள் அதிகமாக இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான் சொன்னது யாரு? நான் சொல்லணுமா? உங்களுக்கு நினைவுல இருக்கா இல்லை மறுபடியும் நினைவூட்டணுமா? இதுல தனி குணமா, தனி பெருமையா தமிழகத்துக்குன்னு? தேர்தல் வரும்போது தமிழ், தமிழர், தமிழகம் இதுல எல்லாம் ஒரு தனி காதல் வரும். அதுதான், ஒன்றும் பண்ண முடியாது. பார்த்து ரசிச்சுக்கிட்டு கேட்டுக்கிட்டு போக வேண்டியதுதான். அந்த இந்த தேர்தல் வரும்போது வருகிற இனிப்பு பசப்பு இந்த வெற்று வார்த்தைகளுக்கு மயங்குகிற ஒரு கூட்டம் அது இல்லை, மாறிடுச்சு. அறிவு தெளிவும் அரசியல் புரிதலும் கொண்ட விழிப்புணர்வுற்ற ஒரு தமிழ் சமூகம் எழுந்து வருதுங்கிறத கவனத்துல வச்சுக்கிட்டு இந்த கதைகளை எல்லாம் விடணும். சும்மா அப்பப்ப வேற ஏதாவது பேசிட்டு அதை இருக்கக்கூடாது.